தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகளின் பொது இணக்கப்பாடு சிறந்தது, மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு என்பதும் இன்னும் ஒரு தகவலாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதேச பிரிவின் எல்லை மற்றும் நிர்வாக சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு கிழக்கு மாகாண தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகள் பொது இணக்கப்பாட்டோடு செயற்பட முன்வந்தமையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். பேச்சுவார்த்தை ஊடாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு எடுத்துள்ள தீர்மானத்தை வரவேற்கிறேன் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்தி தொடர்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதிகளில் நடைபெற்ற எல்லை நிர்ணய குழுவின் விதைந்துரைகளை மீளாய்வு செய்து சமர்ப்பிப்பதற்கான புதிய எல்லை நிர்ணய குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவையால் வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரம் தொடர்பில் வினவிய போதே அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார். கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது கிழக்கு மாகாண மக்கள் பிரதிநிதிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதேச பிரச்சினை மற்றும் எல்லை புதிய எல்லை நிர்ணய குழு நியமனத்துக்காக அமைச்சரவையால் வழங்கப்பட்ட அனுமதி குறித்து பேசியிருந்தார்கள். இவ்விடயம் தொடர்பில் விரிவான தெளிவுபடுத்தலை வழங்குவது அவசியமாகும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினான்கு பிரதேச பிரிவுகள் இருக்கின்றன. இதில் பனிரெண்டு பிரதேச பிரிவுகள் வர்த்தமான அறிவித்தலால் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் கோரளைப்பற்று மத்தி தெற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவுகள் இரண்டும் இது இதுவரையில் வர்த்தமானி அறிவித்தலூடாக பிரகடனப்படுத்தப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய அரசு நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்கவினால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைக்கமைய ஆறு மாவட்டங்களுக்கு புதிய எட்டு பிரதேச நிலையங்களை அமைப்பதற்காக இரண்டாயிரமாம் ஆண்டு காலப்பகுதியில் அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருந்தது. இந்த அமைச்சரவை தீர்மானத்துக்கமைய வர்த்தமானி அறிவித்தலில் பிரசிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட எட்டு பிரதேச செயலகங்கள் செயற்படுகின்றன நிலையில் அதில் அம்பாறை மாவட்டத்தில் நாவிதன்வெளி பிரதேச செயலகம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோரளைப்பற்று மத்தி மற்றும் கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகங்களை தவிர்த்து ஏனைய பிரதேச செயலகங்கள் வர்த்தமான அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோரளைப்பற்று பிரதேச செயலக விவகாரத்தில் காணப்பட்ட பிரச்சினைக்கு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியில் எடுத்த முயற்சிக்கு அப்பகுதியில் எதிர்ப்பும் தோற்றம் பெற்றது. இப்ப பகுதியின் எல்லை பகுதிகளுக்கு தீர்வு காண்பதற்கு கடந்த காலங்களில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தன. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முற்படும் போது அது இன முரண்பாட்டை தோற்றுவிட தோற்றுவித்துவிடக் கூடாது என்பதில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு கிழக்கு மாகாண தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதிநிதிகள் பொது இணக்கப்பாடுடன் செயற்பட முன்வந்துள்ளமையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். பேச்சுவார்த்தை ஊடாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு எடுத்துள்ள தீர்மானத்தை வரவேற்கின்றேன். பிரதேச எல்லை நிர்ணய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் எல்லை நிர்ணய குழு நியமிக்கப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இருப்பினும் உரிய தீர்வு எட்டப்படவில்லை. இந்த நிர்ணய குழுவினால் விதந்துரைகளை மீளாய்வு செய்து விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான புதிய எல்லை நிர்ணய குழு ஒன்றை நியமிக்க அமைச்சரவையால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச செயலக எல்லை நிர்ணய மற்றும் நிர்வாக சிக்கல் தொடர்பில் அந்த மாவட்டத்தின் மக்கள் பிரதிநிதிகள் மாவட்ட மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களுக்கு தமது யோசனைகளை முன்வைக்கலாம். இந்த பிரச்சனைக்கு நிச்சயம் நாங்கள் தீர்வை பெற்றுக் கொடுப்போம் என்பதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த எல்லை நிர்ணய குழு தொடர்பான விவகாரங்கள், அதே போல இந்த மட்டக்களப்பு இருக்கின்ற சில பிரதேச எல்லைகள் காணப்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பான விடயங்கள் குறித்து தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் பிரதிநிதிகள் பொது இணக்கப்பாட்டோடு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டிய சிறந்த விடயம். எனவே அவ்வாறு வந்து அந்த பிரச்சனைக்கு இனமுறுகல் இல்லாத ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.